வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் காதல் சிறப்புரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் காதல் சிறப்புரைத்தல். குறள் 1126. கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருகுவரா நுண்ணியர் எம் காதலவர். கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருகுவரா நுண்ணியர் எம் காதலவர். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். எம் காதலர் எம் கண்ணுள்ளிருந்து போக மாட்டார். கண்ணை மூடி இமைத்தாலும் அதனால் வருந்த மாட்டார். அவர் அவ்வளவு நுட்பமானவர். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். எங்கும் நீக்கமற நிறைந்த அந்த இறைவன் நம் நெற்றிக் கண்ணின் உள்ளே புருவ மையத்தின் உள் நடுவே சிர நடுவில் உள்ளார். இமைப்பொழுதும் நம்மை விட்டு நீங்கவும் மாட்டார். நம் அகக் கண்களால் மட்டுமே அந்த நுட்பமான இறைவனை நுணுகி காணலாம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். எங்கும் நீக்கமற நிறைந்த அந்த இறைவன் நம் நெற்றிக் கண்ணின் உள்ளே புருவ மையத்தின் உள் நடுவே சிர நடுவில் உள்ளார். இமைப்பொழுதும் நம்மை விட்டு நீங்கவும் மாட்டார். நம் அகக்கண்களால் மட்டுமே அந்த நுட்பமான இறைவனை நுணுகி காணலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.